வணக்கம் மக்களே. ஒரு செய்தி, அதாவது அரசியல் கட்சிகள் வந்து அங்கங்கே பயங்கரமாக ஒருத்தர் ஒருத்தர் தாக்கி பேசிக்கிறாங்க. இவங்க வந்து வெற்றி பெறதுக்கு ஒரு ஐடியா. இப்போ ஒரு அரசியல் கட்சி வந்து மாதம் ஆயிரம் ரூபா தராங்க, பஸ் இலவசமாக தரேன், எனக்கு ஓட்டு போடுங்க சொல்கிறாங்க. அது மக்களுடைய வரி பணம் அப்படின்றது மக்களுக்கு புரியாது. ஏன்னா அந்த புரிஞ்சால் இவன் ஏன் அப்படி இருக்க போகிறான்? நான் நிறைய ஏரியாலாம் போயிருக்கேன், நிறைய ஏரியாலாம் போய் மக்களுடைய நிலைப்பாடெலாம் த தெரிஞ்சுட்டு இருக்கிறேன். இன்றைக்கி சூழ்நிலைக்கு எந்த கட்சியாக இருந்தாலும் சரிங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் குடும்ப அட்டைக்கு வாரம் வாரத்துக்கு ஒரு முறை ஃபுல் ஃபுல் பாட்டில் மது இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை, அதுக்கு விளக்கம். வாரம் ஃபுல்லாக உழைக்கிற மக்கள் ஒரு நாள் வீட்டில் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு அலௌன்ஸ் பண்ணாங்க வச்சுங்க, அவங்க தாங்க வின்னு, இல்லை எதிர்கட்சிங்க. இதுதான் இன்றைக்கி நிலைப்பாடு, மக்கள் நிலைப்பாடு அதுதான். அவங்க ஃப்யூச்சரை பற்றி கவலைப்படுறது கிடையாது. இன்றைக்கி சந்தோஷமாக இருந்தோமா அதுதான். இதை அரசியல் கட்சிகள் நல்லா பயன்படுத்திக்கலாம். இது என்னோடய கருத்து. ஏன்னா மக்களை திருத்த முடியாது. அதனால் என்னோடய கருத்து, அரசியல் கட்சிகளையும் திருத்த முடியாது. அவங்க வெற்றி வாய்ப்பு பெறுவதற்கு இது ஒரு அருமையான யோசனை. இது என்னோடய கருத்து. சமூக ஆர்வலர் என்று இதுக்கு சொல்ல மாட்டேன். ஏன்னா சமூகத்துக்கு எதிர்ப்பான செய்தி, என்ன குடிகார நண்பர்களுக்கு ஆதரவான செய்தி. வாழ்க வளமுடன்.